மணநாளில் மணமக்கட்கு. மணநாள். இளமை அரங்கேறும் இந்த இன்ப நன்னாளில் அழகாக உள்ளங்கள் வான்வெளியில் படகோட்டும். கற்பனையில் ஆயிரம் காவியம் பிறந்து வரும். சொற்புதிதாய் தோன்றி சுகமாக நடமாடும். முன்னறியா புதுப்பழக்க மோக சாம்ராஜ்யத்தை பின்னர் ஆளுதற்கு பெண் மனது தயாராகும். பின்னது தயாராகும். பண்பு குளம் பூத்த பருவ மலர் இன்று அன்பு துணையின் அழகு கை வீழ்கிறது. நாற்றங்கால் நாற்று நல்வாழ்க்கை கதிர் விளைக்க சேற்று வயல் நாடி சிரிப்போடு செல்கிறது. கடலிற் பிறந்த முத்து கட்டழகு கணவன் உடலுக்கு அணியாகி உயர்வடையப் போகிறது. ஏழிசையும் தன்னுள் இருத்தியுள்ள வீணை இன்று ஏழிசையை மீட்டும் எழிற்கையை அடைகிறது. வாழ்க்கை எனும் நூலின் முதற்பக்கம் திறக்கிறது. வாழ்க்கை நலமெல்லாம் அங்கேதான் கிடக்கிறது. இன்பச் சிறகடிக்கும் இளஞ்சிட்டுப் பயணத்தில் இன்ப வான் பரப்பு எல்லையின்றி தெரிகிறது. அந்த வான் பரப்பில் அழகாக பறந்து சென்று எந்த நாளும் இன்பங்கள் இணையின்றி கொள்ளட்டும். இன்பப் பொய்கையில் அன்னங்கள் இரண்டும் அன்போடு நீந்தட்டும், அரும் சுவை காணட்டும். ஒருவர் உள்ளத்தை மற்றவர் உணரட்டும். இருவரும் மாரிப்புக்கு இதயம் கலக்கட்டும். செல்வங்களெல்லாம் சிறப்பாக கொள்ளட்டும். நல்லவை எல்லாமே நாடி வந்து அடையட்டும். மணமகனே, கொடி உன்னை சுற்றட்டும். சுற்றி வரும் அந்த கொடி என்றும் பூம் மலரும் பூங்கொடியாய் ஆக்குக நீ. தென்றலால் அசையும் அந்த சிற்றசைவில் நீ சிரிப்பாய். என்றும் புயற்காற்றின் இடைப்படாது அணைப்பாய் நீ. வீட்டின் மனைவிளக்கு, விளங்கும் குல விளக்கு, நாட்டின் சுடர் விளக்கு, நாளும் அதை நீ விளக்கு. நீ விளக்கும் திறப்படிதான் அவ்விளக்கு விளங்கி நிற்கும். நீ விளக்கும் திறம் மாறின் விளக்கின் ஒளி மாறும்.
இல்லாத இடையே உன் இருப்பாக இருக்கலாம். எல்லாமே அதுதான் என்று எண்ணினால் தவறுபடும். கண்வீச்சில் விண்மீனை கை கொண்டு தந்திடலாம். கண்வீச்சே கதி என்று கிடந்தால் தவறுபடும். முந்தானை முடிச்சுக்குள் மூ உலகம் கண்டிடலாம். முந்தானைக்குள் முடியப்பட்டால் தவறுபடும். மனையாள் சிரிப்பினிலே மகேசனை காணலாம். மனையாள் சிரிப்பொன்றே வாழ்வென்றால் தவறுபடும். கண்முன்னே கிடக்கின்ற கடமைகளை காட்டுகின்ற கண்ணாக திகழ்வதுதான் கண்மணியின் சிறப்பு. பொறுப்பென்னும் நுகத்தடியில் பூட்டிய காளைகளாய் பொறுப்போடு இல்லறமாம் வண்டியினை இழுத்திடுவேன். பொறுப்புக்கள் வரும்போது பொல்லாப்பும் கூட வரும். வெறுப்பின்றி அதை வாங்கி மென்று உமிழ்ந்து விடு. பெற்றோர்கள் பிறந்தவர்கள் பார்வை கூட நீ வாழ்க்கை உற்றபின் மாறிடலாம், நீ மாறக்கூடாது. இல்வாழ்க்கை கடமையினை இனிமையுடன் ஆற்றுதற்கே இல்வாழ்க்கை துணை என்பது என்றும் மறந்திடாதே. உன்னை நம்பி வந்த ஒப்பரிய பெண் கொடியை கண்ணைப் போல் காப்பாற்று, கடமைகளை நீ போற்று. சான்றோன் நான் சொல்லாமல் வேறு யார் சொல்வார்கள்? நான் சொன்னபடி செய்தே நலமெல்லாம் பெற்றிடுவாய். மணமகளே, மணமகளே, குலமகளே, வாழ்க்கையே உன்னால் தான் மணக்க வேண்டும். எனவே நீ என்றைக்கும் மணமகள்தான். பிறந்த இடம் விட்டு புகுந்த இடம் தொட்டு சிறந்த இடம் ஆக்கு, சிறப்பை பெரிதாக்கு. நான் கொண்ட மருமகள் நல்லவள் என மாமி வான்முட்ட புகழும் மருமகளாய் நீ மாறு. பெற்று வளர்த்து பேணி அவர் தந்த பின்தான் உற்றான் உன் கையில் உள்ளத்தில் மறவாதே. வண்டாக உன்னை வலம் வரும் காலத்தும் கண்டு உணர்ந்து கடமைகளை உணர்த்தத் தவறாதே. உன் அருகில் வந்தவுடன் உலகை மறந்திடுவான். கண்மணி, நீதான் உலகை காட்ட வேண்டும். பொறுப்புணர்ச்சி பெறுவதிலும் பொறுப்பின்றி போவதிலும் பெரும் பொறுப்பு மனைவி எனும் பேச்சை மறவாதே.
பூஜ்ஜியத்தை ஒரு ராஜ்யமாய் ஆக்குவதும் ராஜ்யத்தையே மாற்றி பூஜ்ஜியமாய் ஆக்குவதும் பெண் சக்தியே என்னும் பேர் உண்மை மறவாமல் தன் சக்தி உணர்ந்து நீ தனிச்சக்தியாகிவிடு. நாற்றங்கால் வெட்டு வயலுக்கு வந்த பின்பு நாற்று பயிராகும், நாற்றங்கால் மறந்துவிடும். உண்மை இதை மறவாமல் உள் நுழைந்த குடும்பத்தை என்றும் உன்னது எனும் எண்ணத்தில் நெகிழாதே. கொண்டவன் உள்ளத்தை கொண்டுவிடு. அவன் என்ன கொண்டானோ அதையே கொள்ளப் பழகிவிடு. புறச்சூழல் வெப்பத்தால் புழுங்கி அவன் வந்தால் உரத்தழுவி தென்றல் என உளங்குளிரச் செய்துவிடு. எப்போதும் சிரிப்பவன் எரிந்தால் அவன் இடத்தே தப்பில்லை, சூழ்நிலை தாக்கம் என்று உணர்ந்துவிடு. அவன் சுவையே உன் சுவையாய், அவன் நினைப்பே உன் நினைப்பாய், அவனுக்குள் உன்னை கரைத்துவிடு, நலம் பெறுவாய். வாழ்க.